வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
ஈரோடு வடக்கு மாவட்ட செயற்குழு கூட்டம் பவானியில் உள்ள கட்சி அலுவலகத்தில் மாநில இளைஞரணி இணை செயலாளர் துரைராஜா தலைமையிலும் மாவட்ட செயலாளர் ஸ்ரீகுமார் முன்னிலையிலும் நடைபெற்றது. தமிழகத்தில் உள்ள 40 சுங்கச்சாவடிகளில் கட்டண உயர்வு இன்று நள்ளிரவு முதல் அமல். 5 முதல் 10% வரை அதிக கட்டணம் வசூலிக்கப்பட இருப்பதாக தகவல். அமெரிக்காவுடன் அணுசக்தி உடன்படிக்கைக்கு வராவிட்டால் ஈரான் மீது குண்டு வீசப்படும் என ட்ரம்ப் எச்சரிக்கை. பாதுகாப்பு சார்ந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் எனவும் ஈரானுக்கு அறிவுறுத்தல். மியான்மர் நிலநடுக்கத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 1700ஆக அதிகரிப்பு. 3400 பேர் படுகாயமடைந்திருப்பதாக மியான்மர் ராணுவ அரசு அறிவிப்பு. நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட மியான்மருக்கு இதுவரை இந்தியாவிலிருந்து 155 டன் நிவாரணப் பொருட்கள் சென்றடைந்ததாக தகவல். 5 விமானங்கள், 4 கப்பல்களில் உணவுப் பொருட்கள், மருந்துகள், உடைகள் அனுப்பி வைப்பு. ஏப்ரல் 2 முதல் அமெரிக்காவின் பரஸ்பர வரி விதிப்பு அனைத்து நாடுகளுக்கும் பொருந்தும் என்று ட்ரம்ப் அறிவிப்பு. விலக்கு அளிக்க கோரி வரும் இந்தியாவுக்கும் புதிய வரி விதிப்பு அமலுக்கு வருகிறது. இஸ்லாமிய நாடுகளில் ரம்ஜான் பண்டிகை கோலாகல கொண்டாட்டம். மெக்கா மசூதியில் பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகை. காஷ்மீரின் முதல் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் ஏப்ரல் 19ஆம் தேதியிலிருந்து இயக்கப்படும். ஜம்மு ஸ்ரீநகர் இடையே தொடக்க ரயிலை பிரதமர் மோடி கொடியசைத்து துவக்கி வைக்கிறார். மேற்கு வங்கத்தின் ஜல்பைகுரியில் ரமலான் பண்டிகை கொண்டாடிய எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள் வங்கதேச எல்லை பாதுகாப்பு படையினருடன் இனிப்புகளையும் பகிர்ந்து கொண்டனர். நாளை முதல் இந்தியா முழுவதும் புதிய வங்கிச் சட்டம் செயல்படுத்தப்படுவதால் UPI முதல் PF வரை மாற்றம். ஆண்டுக்கு ரூபாய் 12 லட்சம் வரை ஊதியம் பெறும் தனிநபர்கள் வருமான வரியிலிருந்து விலக்கு பெறுவார்கள். பிற வங்கிகளின் ATMகளில் 3 முறை இலவசமாக பணம் எடுத்த பிறகு ஒவ்வொரு பரிவர்த்தனைக்கும் 20 ரூபாய் முதல் 25 ரூபாய் வரை கட்டணம் வசூலிக்கப்படும். நீண்ட காலமாக பயன்படுத்தப்படாத UPI கணக்குகளுடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண்கள் வங்கி பதிவுகளிலிருந்து நீக்கப்படும் என அறிவிப்பு. ரமலான் பண்டிகை தினத்தில் ரபா நகரில் இருந்து மக்கள் வெளியேறுமாறு இஸ்ரேல் உத்தரவு. தரைவழி தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளதால் நடவடிக்கை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.